எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. வன்னியர் சங்கம் இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? டிவி சேனல்ல நேர்காணல்ல நேரடியாக கொதித்து பேசிய அண்ணன் கணேஷ்குமார் அவர்கள் நடந்த சம்பவம் என்ன? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல பாமக போட்டியிடுமா, போட்டியிடாதா, போட்டியிட்டா வெற்றி பெறுமா, வெற்றி பெறாதா அப்படின்ற ஒரு நேர்காணல்ல வந்து பாத்தீங்கன்னா மாலை முரசுல நேற்று அண்ணன் கணேஷ்குமார் அவர்கள் வந்து கலந்துட்டு இருக்கிறாரு. அந்த நேர்காணல்ல ஏதோ ஒரு தற்குறி பையன் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் ஆலோசகர்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு சில விஷயங்களை பேசியிருக்கான். முதல்ல அவன் பேசியிருக்கிற விஷயத்த பார்த்துட்டு வந்துருங்க.
தம்பி கணேஷ்குமார்ட்ட நான் சொல்கிறேன், நீங்கள் ஜாதிய கட்சி இல்லைன்னு சொல்கிறீங்க, எல்லா ஜாதிக்காகவும் போராடுறீங்கிறீங்க, ஓகே.
ஆ ம் ம் ம்
நீங்கள் ஏங்க இன்னும் வன்னியர் சங்கத்தை வச்சுட்டு இருக்கீங்க?
அதனால என்னங்க?
ஏன் வச்சிருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதுக்கு ஆண்டு விழா நடத்துகிறீங்க, மாநாடு நடத்துகிறீங்க.
வச்சிருக்கிறதுனால என்ன பிரச்சனை?
ஏ அப்போ அப்போ எப்படிங்க உங்களை வேறு மாதிரி பார்ப்பாங்க மக்கள்?
வச்சிருக்கிறதுனால என்ன பிரச்சனை? அந்த மக்கள் அந்த அந்த மக்களுக்கு உரிமையே கிடைக்க கூடாதா?
நான் சொல் தம்பி, நான் உங்களை சரியாக பார்க்குறேன், மக்கள் எப்படி பார்ப்பாங்க உங்களை? நீங்கள் வன்னியர் சங்கத்தை வச்சுட்டு இருக்கிறீங்க, ஒவ்வொரு ஆண்டும் மாநாடு நடத்துகிறீங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க?
ஏங்க ஏ பாட்டாளி மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பி நாங்க இப்போ நடத்துவோம், நாங்க இப்பவும் நடத்துவோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அப்போ பிறகு எப்படி மக்கள் நம்புவாங்க உங்களை?
நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிப்பதற்கு சார் நீங்க
பிறகு எப்படி உங்களை ஜாதிய கட்சி இல்லைன்னு மக்கள் எப்படி நம்புவாங்க?
சரி
புரிஞ்சுக்கோங்க சார். நீங்க இப்ப நீங்க அதான் உங்க பார்வை இருக்கு பாத்தீங்களா?
அது நான் தம்பி நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு.
சரி, இருங்க இருங்க, அவர் முடிக்கட்டும்,
இந்த பார்வை தான் மாறும்.
நாங்கள் உங்கள் நன்மைக்காக தான் சொல்கிறேன்.
நேரம் இல்லை. ரைட், சரி,
நான் நாங்கள் உங்கள் நன்மைக்காக தான் சொல்கிறேன்.
இருங்க, நான் அத நான் பதில் சொல்லிடுறேன் நான் பதில் சொல்லிடுறேன்.
இல்லை சொல்லுங்க கணேஷ், சுருக்கமா.
வன்னியர் சங்கம் எண்பத்தி ஒண்ணுல துவங்கப்பட்டது. தொண்ணூத்தி ஒண்ணுல தான் பாட்டாளி மக்கள் கட்சி துவங்குறாங்க. கட்சி துவங்குவதற்கு முன்னாடியே அந்த மக்களுக்கான போராட்டத்தை நாங்க முன்னெடுத்தோம். பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி வரும் பொழுது, இருங்க நான் இப்பதான் சொல்றேன், நாங்க இன்னைக்கும் நடத்துவோம்.
கட்சி தொடங்கும்போது அதை விட்டுருக்கணும்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த மக்கள் கீழே இருக்கிறாங்க.
பிறகு உங்களை ஜாதிய கட்சியான மக்கள் பார்ப்பாங்க.
கை தூக்கி கை தூக்கி விடுவதற்கு அந்த மக்களுக்கு ஆள் இல்ல. நாங்க சங்கம் நடத்துவோம். அந்த மக்களை தூக்கி விடுவதற்கான இடத்துல நாங்க இருக்கிறோம்.
நன்றி.
பல ஜாதி.
எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த காணொலிய பார்த்திருப்பீங்க. நாம தெள்ள தெளிவாக வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் கணேஷ்குமார் அவர்கள் வந்து தெள்ள தெளிவான ஒரு பதிலையே வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. வன்னியர் சங்கம் இருக்கு இல்லைன்றது எங்களுடைய பிரச்சனை, நாங்க அதை பயன்படுத்தணுமா பயன்படுத்தக்கூடாதான்றது எங்க பிரச்சனை. வன்னியர் சங்கம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான மேம்பாட்டுக்காக வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தப்படுற ஒரு சங்கம். அதை நாங்க விட்டொழித்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதும் இருக்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னோடி வன்னியர் சங்கம் தான். வன்னியர் சங்கத்துக்கு பிற்பாடுதான் வந்து பாத்தீங்கன்னா கட்சி வந்து பாத்தீங்கன்னா உருவாச்சு அப்படின்ற ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறார். நாம இந்த விஷயத்துல எப்படி பாக்குறோம் அப்படின்னா, அண்ணன் கணேஷ்குமார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நேர்காணல எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெளிவா சொல்லியிருந்தாலும் நம்ம மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புரிதல் கொஞ்சம் கம்மி தான்.
அந்த நேர்காணல உட்கார்ந்து இருக்கிறவன் வந்து சொல்ற விதம் எப்படி இருக்கு அப்படின்னா, பாமக வன்னியர் சங்கத்தை நடத்துறதுனால மட்டும்தான் பொதுமக்களா இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பாமகவுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறானா. இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்களேன், மிகப்பெரிய கம்பி கட்டுற கதை. இதை நான் ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்றத சொல்றேன் பாருங்க. வன்னியர் சங்கம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுனால மட்டுமே பாமகவுக்கு ஓட்டு போறது கிடையாது, ஓட்டு போடாம வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதும் கிடையாது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இவர்கள் பாமக வந்து பாத்தீங்கன்னா சாதிய கட்சியா மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பாக்குறது மட்டும் கிடையாது, பாமகல இருக்கிற வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களாகத்தான் வந்து பாத்தீங்கன்னா பாக்குறாங்க. வன்னியர்கள் ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி பொறுப்புக்கோ அரசியல் பொறுப்புக்கோ வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்துல இருக்கிற அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களும் கங்கணம் கட்டிட்டு இருக்கீங்க. அந்த கங்கணத்தோட விளிம்பு தான் ஒரு நொண்டி சாக்கா வந்து பாத்தீங்கன்னா பாமக வந்து வன்னியர் சங்கத்தை விட்டுச்சுன்னா நீங்களா ஓட்டு போட்டு கிழிச்சு தள்ளிடுவீங்களா? ஓட்டு போட்டு தான் மறுவேலை பாப்பீங்களா? ஏன் ஆனா அன்புமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கொண்டுட்டு வந்த நூத்தி எட்டுல எத்தனை சமூகத்துடைய உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும், எத்தனை சமூகத்துடைய கர்ப்பிணி பெண்மார்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ்னால வந்து பாத்தீங்கன்னா உதவி பெற்று எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தாயும் சேயும் வந்து நலமா இருப்பீங்க. இவ்வளவு பெரிய உன்னதமான ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உருவாக்கி கொடுத்த ஒரு நபருக்கு நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நூத்தி எட்டை தினசரி வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்திக்கிட்டு அதை கொண்டுட்டு வந்த பாமகவுக்கு ஓட்டு போட்டு தான் மறுவேலை பார்த்திருக்கீங்களா? எத்தனை உயிர்களை காப்பாற்றி இருக்கும் அந்த நூத்தி எட்டு? அவர் ஒரு சுகாதாரத்துறை அமைச்சரா இல்லாம இருந்திருந்தாருன்னா இவ்வளவு பெரிய நன்மை வந்து பாத்தீங்கன்னா இந்திய மண்ணுக்கு கிடைச்சிருக்குமா? இந்த நன்றி கடனா வந்து பாத்தீங்கன்னா எத்தனை சமூகத்துடைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டிருக்கீங்க? ஓட்டு போடுறதே கிடையாது. சிம்பிளா வந்து பாத்தீங்கன்னா வந்து நீங்க எல்லாம் ஜாதி கட்சிப்பா, ஜாதி கட்சிக்கு நாங்க ஓட்டு போடணுமா அப்படின்னு கேட்டுட்டு போற ஆட்களாக மட்டும்தானே இருக்கீங்க. நீங்க என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு பாமகவுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க? உங்களுக்கு நாங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆஹ் இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா நாங்க வன்னியர் சங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா விட்டு ஒழிக்கணும். இன்னொரு ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா தெளிவா விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த தற்குறி ஆலோசகர் அரசியல் ஆலோசகர் உட்காந்துக்கிட்டு டிவி சேனல்ல பேசிட்டு இருக்கிற அந்த ஆளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம், ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு எங்களுடைய வன்னியர் சங்கத்துடைய தலைவராக, நிரந்தர தலைவராக என்றென்றுமே வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய மனசுல இருக்கிற எங்களுடைய மாவீரனார் காடுவெட்டியார் வந்து பாத்தீங்கன்னா இறப்புக்கு பிறகு வன்னியர் சங்கம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கான்ற கேள்வி எங்களுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் பொழுது இவனுக்கு என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா மீடியால உட்காந்துக்கிட்டு வன்னியர் சங்கம் வன்னியர் சங்கம் வன்னியர் சங்கம் வன்னியர் சங்கம்னு வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டே வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் இவர்களுடைய சாதிய வன்மத்தை வந்து பாத்தீங்கன்னா எங்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா திணிக்கிறார்கள் அப்படின்னா நம் மக்கள் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா திருந்தணும் அப்படின்னு நீங்களே வந்து பாத்தீங்கன்னா முடிவு பண்ணிக்கங்க. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நம்மளை வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த காரணம்ல வந்து பாத்தீங்கன்னா இவனுங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கட்டம் கட்டுறானுங்க, நம்ம மக்கள் வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கணுமா இல்லையா? எவ்வளவு தெளிவாக நாம எடுத்து சொன்னாலும் நம் மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புரிதல் என்றதே ரொம்ப கம்மியா இருக்கு. வன்னியர் சங்கம் இருந்தால் வந்து பாத்தீங்கன்னா இல்லாம போனா இவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா எதையுமே பிரச்சனை கிடையாது. புரியுதா இல்லையா? பாமகன்ற ஒரு கட்சி இல்லாம போனா கூட இவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா வன்னிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு அரசாங்க வேலை வாய்ப்புல இருந்து கல்வி தரத்துல இருந்து எதுலையுமே முன்னேறக்கூடாது, எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா முன்னேறக்கூடாது. அதுல ரொம்ப தெள்ள தெளிவாக இவர்கள் இருந்து கொண்டுதான் பாமக போர்வையில வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை வசைப்பாடிக்கிட்டும், வன்னியர்களை எங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கருவறுக்கலாம், எந்தெந்த இடத்துல எல்லாம் கருவறுக்கலாம், இடஒதுக்கீடுல கருவறுக்கலாமா, கல்வியில வந்து பாத்தீங்கன்னா கருவறுக்கலாமா, அரசாங்க வேலை வாய்ப்புல வந்து பாத்தீங்கன்னா கருவறுக்கலாமா, இல்ல வடதமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் குடியேறி அந்த மக்களுடைய வாழ்வியலை வந்து பாத்தீங்கன்னா சுரண்டி நாம எப்படியெல்லாம் அந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா கருவறுக்கலாம் அப்படின்னு தினசரி தினசரி வந்து பாத்தீங்கன்னா சாதிய புத்தியோட சாதிய வன்மத்தோட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை பாக்குற ஆட்களாக மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. வன்னியர்கள் தான் தர்மவான்கள். வன்னியர்களை தாண்டி எவன்டா வந்து பாத்தீங்கன்னா தர்மவாதிகளா இருக்கீங்க சொல்லுங்க பாக்கலாம். வன்னியர்களை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா எவனுமே சாதியை வந்து பாத்தீங்கன்னா தூக்கி பிடித்தோ சாதிய விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா கையில் எடுத்தோ நீங்க எல்லாம் இரு இல்லாம இருக்கீங்களா சொல்லுங்க பாக்கலாம். அப்படி உங்களுக்கு சாதி வந்து பாத்தீங்கன்னா அறவே கிடையாது அப்படின்னா பாமக என்ற ஒரு சிறந்த கட்சியோட கொள்கைக்காக வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் வாக்கு செலுத்தணுமா கூடாதா? வாக்கு செலுத்துறது கிடையாது. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல வன்னியர் சங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா பற்றி பேசுவதற்கு இங்க எவனுக்குமே வந்து பாத்தீங்கன்னா உரிமை கிடையாது. நாங்க வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா சொல்றேன், நான் எவனுக்குமே வந்து பாத்தீங்கன்னா அருகதை கிடையாது. வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா தவறாக சித்தரித்த ஜெய்பீம் பிரச்சனைக்காக வன்னியர் சங்கம் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா போராடிச்சு. இங்க உட்கார்ந்து இருக்கிற எந்த தற்குறிகளாவது அந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா தப்பா காட்டியிருக்கீங்க அப்படின்னு எவனாவது வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்கீங்களாடா? இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த தவறை செஞ்ச சூர்யா கூட வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கற அந்த சமூகத்துக்கிட்ட. அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா எதிராளிகளாக இந்த சமூகத்தின் மீது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சாதிய வன்மத்தோட தான் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கீங்க. நாங்கள் மட்டும்தான் கொள்கை வந்து பாத்தீங்கன்னா எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், டாஸ்மாக ஒழிக்கணும், நூத்தி எட்டை விட்டோம், சுகாதாரமா இருக்கணும், இந்த இது இருக்கணும், அது இருக்கணும், இது இருக்கணும் அப்படின்னு தினசரி வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய வாழ்வியலும் இன்னைக்கு இருக்கிற போதை கலாச்சாரத்தை பற்றி ஒவ்வொரு மேடையிலும் ஒவ்வொரு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்கிற ஒரே கட்சி எது? பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். ஆஹ் அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல எங்களுடைய சங்கத்தையே வந்து பாத்தீங்கன்னா கையில விட்டுட்டு வந்தா இவனுங்கெல்லாம் அறுத்து கிழிச்சிருவானுங்க. அறுத்து ஓட்டு போட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஓட்டு போட்டு நான் எங்களை கோட்டைக்கு அனுப்பிட்டு தான் இவனுங்கெல்லாம் மறுவேலை பார்ப்பானுங்க. சந்தோஷம் மட்டும்தானா படுவீங்க எங்களை பார்த்து, புரியுதுங்களா? வன்னியர்களை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா நாமெல்லாம் ஒற்றுமை என்று நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் இன்னும் கீழே கீழே போயிட்டே இருக்குமோ அதெல்லாம் இவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்கும். எவனும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய அக்கறையோட வந்து பாத்தீங்கன்னா இவனுங்க எவனுமே கிடையாது. நாம பல முறை சொல்லிட்டோம், பல பல காணொலிகளை வந்து பாத்தீங்கன்னா தெள்ள தெளிவா சொல்லிட்டோம், ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருக்கிறோம். வன்னியர்கள் தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். வன்னியர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா மாற்று ஆலோசகர்களா அரசியல பேசுறோம், எதா பேசுறோம், அதை பேசுறோம்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுடைய எண்ணங்களும் மாற்று சமூகத்து சார்ந்தவர்களுடைய எண்ணங்களும் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத வன்னியர்கள் தெள்ள தெளிவாக வந்து பாத்தீங்கன்னா புரிந்து கொள்ளுங்கள். குறிப்பாக வன்னி இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கல அப்படின்னா நாம ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை தெள்ள தெளிவாக நம்ம மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வோட எடுத்துட்டு வந்து சேர்த்தாலும் நம்ம மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதை ரொம்ப தூரம் வந்து பாத்தீங்கன்னா யோசிச்சு தான் பாக்குறீங்க. கொஞ்சம் தெளிவோட வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வோட வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கள், இந்த தலைமுறை, அடுத்த தலைமுறையை உருவாக்க முயலுங்க, முயலுங்க, முயலுங்க. கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையோட வந்து பாத்தீங்கன்னா இருங்க, இருங்க, இருங்க. அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் நான் அன்போடு வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல, காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.